நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி.
வள்ளுவன் சொற்களாய், ஔவை மொழிகளாய், கம்பன் காவியமாய், கண்ணதாசன் வரிகளாய் வளர்ந்த நமது தாய்மொழியாம் தமிழோடு விளையாடப் போகின்றோம். அந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்காக திருமதி வள்ளியம்மை அருணாச்சலம் அவர்களை வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
ஸோ இப்போ அணிகளுக்கு ஃபஸ்ட்டு பேர் அன்பு அணி, அறிவு அணி, அமைதி அணி. சரியா? அன்பு, அறிவு, அமைதி 3 பேர் வச்சுருக்கோம். ரூல்ஸ் வந்து மொத்தம் 4 ரவுண்டு வச்சுருக்கோம். ஒவ்வொரு ரவுண்டுலேயும் ஒவ்வொரு அணிக்கும் 2 கேள்வி கேட்கப்படும். முதல் கேள்விக்கு வந்து விடைகள் கொடுத்து அதிலிருந்து தேர்ந்தெடுக்கிற மாதிரி இருக்கும். அடுத்த கேள்விக்கு வந்து விடைகள் கொடுக்கப்படாது. சரியா? ஸோ முதல் கேள்வி வந்து அவங்க தவறாக சொல்லிட்டாங்கன்னா அடுத்த அணிக்கு போகாது. இரண்டாவது கேள்வி வந்து தவறாக சொன்னாங்கன்னா அடுத்த அணிக்கு போகும். சரியான பதில் அதே அணியை சொல்லும்போது 10 மதிப்பெண்கள், இன்னொரு அணி சொல்லும்போது 5 மதிப்பெண்கள்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் சென்னை கோடம்பாக்கத்தில் KNC diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan. ஆன்மீக சுற்றுலா அல்லது இன்பச் சுற்றுலா செல்ல வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். Sri Murugan travel agency, number 10, வடக்கு ஆவணி மூலவீதி, மதுரை.
சரி, முதல் சுற்று வந்து Chettinad வழக்கு வார்த்தைகள். முதல் கேள்வி அன்பு அணிக்கு. அன்பு, அறிவு, அமைதி. அன்பு அணிக்கான முதல் கேள்வி. உங்களுக்கு டைமிங் வந்து 15 வினாடிகள். கேள்வி கேட்டு ஆப்ஷன் சொன்னதுக்கப்புறம் 15 வினாடிகளுக்குள்ளே நீங்கள் சொல்லணும். சரியா? அன்பு அணிக்கான முதல் கேள்வி Chettinad வழக்கில் ஒழுகு என்ற சொல்லுக்கு இணையான சொல் என்ன? ஆப்ஷன்ஸ்: வட்ட வடிவமுள்ள தலையணை, சதுர வடிவமுள்ள பலகாரம், சதுர வடிவமுள்ள தலையணை.
வட்ட வடிவமுள்ள தலையணை.
சரியான விடை என்னன்னு பார்க்கலாமா? சதுர வடிவமுள்ள தலையணை, இதுதான் வந்து சரியான விடை. அன்பு அணியின் முயற்சிக்கு பாராட்டுகள்.
ஒழுகுனா அதான் சொல்லுவாங்க.
சரியான விடை சொல்கிறாங்களோ தவறான விடை சொல்கிறாங்களோ நம்ம பலமாக கைதட்டலாம். நிச்சயமாக அவங்க முயற்சி செஞ்சதுக்காக நம்ம பாராட்டலாம்.
ஒழுங்குங்கிறது ரவுண்டை தான் சொல்லுவாங்க, ஒழுகுங்கிறது ரவுண்டை தான் சொல்லுவாங்க.
அடுத்து அறிவு அணிக்கான முதல் கேள்வி, முதல் சுற்றுல முதல் கேள்வி. ஆமக்கன் என்ற சொல்லுக்கு இணையான சொல் என்ன? உங்களுக்கான ஆப்ஷன்ஸ்: பொறுப்பில்லாத கணவன், பொறுப்பில்லாத மகன், ஆமணக்கு.
சொல்லலாமா?
சொல்லுங்க.
பொறுப்பில்லாத கணவன்.
சரியான விடையான்னு பார்க்கலாமா? பொறுப்பில்லாத கணவன் என்பது சரியான விடை. அறிவு அணிக்கு 10 மதிப்பெண்கள். வாழ்த்துக்கள்.
கணவன்.
அடுத்து முதல் சுற்றுல முதல் கேள்வி, அமைதி அணிக்கான முதல் கேள்வி.
கரெக்டா போதுமா? புரிஞ்சுக்கிட்டீங்களா?
லாச்சாறு என்ற சொல்லுக்கு இணையான சொல் என்ன? உங்களுக்கான ஆப்ஷன்ஸ் தற்பெருமை, தொல்லை, கோபம்.
தொல்லை தொல்லை தொல்லை.
தொல்லை.
சரியான விடையான்னு பார்க்கலாம். தொல்லை என்பது மிகச்சரியான விடை. 10 மதிப்பெண்கள். ஸோ முதல் சுற்று ரொம்ப வெற்றிகரமாக விளையாண்டுருக்காங்க, எல்லாருக்கும் பாராட்டுக்கள். முதல் சுற்றுல இரண்டாவது கேள்வி ஆப்ஷன்ஸ் இல்லாமல் போகிற கேள்வி, சரியா? இதில் வந்து நீங்கள் சொல்லலைன்னா உங்களுடைய கேள்வி அடுத்த அணிகளுக்கு போகும். அவங்க சரியாக சொன்னாங்கன்னா 5 மதிப்பெண்கள். செட்டிநாட்டு வழக்கில் அன்பு அணிக்கான முதல் சுற்றுல கேள்வி 2. கடவு என்ற சொல்லுக்கு இணையான சொல் என்ன?
இருங்க இருங்க இருங்க, அவங்க சொல்லட்டும்.
இருங்க, அவங்க சொல்லட்டும்.
நுழையிறதுக்கான ஒரு நுழைவு, இங்கிலீஷில் பாஸ்வேர்டுன்னு சொல்லுவோம், தமிழில் வந்து இணையான நுழைவதற்கான ஒரு அனுமதி.
நுழைவுன்னு சொல்றீங்க, சரியா? சரி, சரியான விடையான்னு பார்க்கலாம். சரியான விடை இடம்.
இடம்.
கடவு அப்படின்றதுக்கு இடம் அப்படின்றது சரியான விடை.
அதுதான் கடவுள். கரெக்டு.
அறிவு அணிக்கான கேள்வி 2. கொன்னவாய் என்ற சொல்லுக்கு இணையான சொல் என்ன?
இருங்க வரேன், நான் சொல்கிறேன். போடட்டும். சொல்லவா?
சொல்லுங்க.
திக்குவாய்.
திக்குவாய் என்பது சரியான விடை.
நம்ம டிஸ்கஸ் பண்ணி சொல்லிக்குவோம்.
அமைதி அணிக்கான இரண்டாவது கேள்வி. சோமாத்தி என்ற சொல்லுக்கு இணையான சொல் என்ன?
கட்டி சம அவங்க சொல்லணும், நமக்கு இல்லை.
ஆ ஆ சோமத்தியா சமத்தி. சோமத்தி.
கெட்டிக்காரத்தனம்.
சரியான விடை என்னன்னு பார்க்கலாம். உதவி அல்லது சுமை மாற்றி அப்படின்றது சரியான விடை.
இல்ல பாஸ்.
சோமத்தியா இருக்கணும், ஹெல்ப்.
எக்ஸ்கியூஸ் மீ, அவங்க சொல்லலைன்னா நமக்கு வருமே.
எக்ஸ்கியூஸ் மீ.
முதல் ரவுண்டில் நான் மிஸ் பண்ணிட்டேன், அதனால சரி அவங்களுக்கும் பண்ண வேணான்னு இந்த ரவுண்டை மிஸ் பண்ணிட்டேன், என்னுடைய தவறு.
அதான் அவங்க சொல்லலைன்னா.
அடுத்த இதுலேருந்து நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன்.
ஹெல்ப்பா
சரி, ஓகே.
ஏன்னா ஒருத்தருக்கு பண்ணலை அப்படின்றப்போ அவங்களுக்கும் பண்ணக்கூடாதுல்ல, அதனால.
சோமத்தியா இருக்கணும்.
அதான் கரெக்டு.
அடுத்து சுற்று இரண்டாவது சுற்று பிறமொழி சொற்கள். இப்போ நம்ம செட்டிநாட்டு வழக்கு பார்த்த மாதிரி பிறமொழி சொற்கள்ல இப்போ பார்க்க போகிறோம். அன்பு அணிக்கான முதல் கேள்வி, அலமாரி அப்படின்ற ஒரு போர்த்துகீசிய சொல், அந்த சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்ன? உங்களுக்கான ஆப்ஷன்ஸ் நெடும்பேழை, பீரோ, பேழை.
பீரோ.
பீரோன்னு நீங்கள் பதில் சொல்லியிருக்கீங்க. சரியான விடையான்னு பார்க்கலாம். சரியான விடை நெடும்பேழை என்பது சரியான விடை. பாராட்டுக்கள். இங்கே கை தட்டுறதெல்லாம் காணவே காணமே.
ஆமாம்,
அடுத்தது அறிவு அணிக்கான கேள்வி, முதல் கேள்வி சுற்று 2ல் பிறமொழி சொற்கள்ல கில்லாடி என்ற மராத்தி சொல்லுக்கு இணையான சொல் என்ன? உங்களுக்கான ஆப்ஷன்ஸ் கேடி, கொடியோன், கெட்டவன்.
கில்லாடி கெட்டவன்.
சரியான விடையான்னு பார்க்கலாம். கெட்டவன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியான விடை கொடியோன். கொடியோன் என்பது சரியான விடை.
கொடியோன். ஓ, கொடியோனா?
பிறமொழி சொற்கள்ல அமைதி அணிக்கான முதல் கேள்வி இரண்டாவது சுற்றுல மிட்டாய் என்ற அரபி சொல்லுக்கு இணையான சொல் என்ன?
பரவாயில்ல.
உங்களுக்கான ஆப்ஷன்ஸ் இனிப்பு கட்டி, வெண்கட்டி, தீங்கட்டி.
நீங்க
இனிப்பு கட்டி.
இனிப்பு கட்டி அப்படின்னு அவங்க பதில் சொல்லியிருக்காங்க. சரியான விடையான்னு பார்க்கலாம். தீங்கட்டி என்பது சரியான விடை.
நம்ம ஊர்ல இனிப்பு அரபி இதுல வந்து
ஸோ முதல் சுற்று இரண்டாவது சுற்றுல முதல் கேள்வி முடிஞ்சது. இப்போ இரண்டாவது கேள்விக்கு போகிறோம்.
உதவிதான்.
இந்த முறை நான் ஞாபகமாக பதில் சொல்லலைன்னா அடுத்த ரவுண்டு அடுத்த அணிக்கு கொடுத்துட்றேன்.
சோமத்தியா இருக்கணும் சொல்லுவோம் நம்ம.
பிறமொழி சொற்கள் சுற்று 2 கேள்வி 2. அன்பு அணிக்கு கச்சேரி என்ற உருது சொல்லுக்கு இணையான சொல் என்ன? தமிழ் சொல் என்ன?
ஒரு ப்ரோக்ராம் தானப்பா சொல்லுவோம். கச்சேரி தான்.
அது இங்கிலீஷ் இல்ல, இது வந்து
கச்சேரி
உங்களுக்கான நேரம் முடிந்தது.
நீதிமன்றம்.
நீதிமன்றம் என்பது தவறான விடை.
இசை கச்சேரி.
அறிவு அணி
இசை நிகழ்ச்சி.
தவறான பதில்.
அரங்கேற்றம்.
கொஞ்சம் பக்கத்தில் வந்திருக்காங்க, இருந்தாலும் தவறு தான். சரியான விடை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
கச்சேரி.
அரங்கம் என்பது சரியான விடை.
அரங்கம்.
அடுத்த கேள்வி சுற்று 2ல கேள்வி 2, பிறமொழி சொற்கள்ல அறிவு அணிக்கான கேள்வி. பேட்டை என்ற மராத்தி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பிச்சிருக்கு, முடிய போகுது.
இடம். ஒரு இடம்.
தவறான பதில். நீங்க? ஆஹா, நீங்க?
பேட்டை
தவறான பதில். சரியான விடை என்ன என்பது பார்க்கலாம். புறநகர்.
புறநகர்.
பேட்டை அப்படின்னா புறநகர் பகுதியை பேட்டைன்னு சொல்லுவாங்க.
மராத்தியில
பேட்டை என்பது சரியான பதில்.
பேட்டைன்னா நம்ம இடம் தானே சொல்லுவோம். மராத்தியில சொல்லியிருக்கேன், நமக்கு தெரியல.
இருந்தாலும் நல்ல முயற்சி, எல்லாருமே ரொம்ப பக்கத்தில் வந்திருக்கீங்க. அடுத்த கேள்வி அமைதி அணிக்கான இரண்டாவது கேள்வி. சுற்று 2ல ஜன்னல் என்ற போர்த்துகீசிய சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்ன?
இங்கிலீஷ்
உங்கள் நேரம் முடிந்தது. நீங்க சொல்றீங்களா?
சாளரம்.
ஆ, சொல்லுங்க.
கதவு.
ஆஹா, இல்லை,
சொல்லு.
சாளரம்.
தவறு
கம்பி வழி கதவு.
தவறு.
தவறா?
சரி சரி, அடுத்த ரவுண்ட் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கான சரியான விடை, இந்த கேள்விக்கான சரியான விடை பலகனி. ஜன்னல் அப்படின்றது வந்து தமிழ் வார்த்தை வந்து பலகனி அப்படின்றது. ஸோ நல்ல முயற்சி. நம்ம பயன்படுத்துறது இல்லை ஆனால். சரி சரி, அடுத்த ரவுண்டு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா கொஞ்சம் டஃப் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்த ரவுண்டு போகலாம். கடவுள்களின் பெயர்கள். நம்மளுடைய கடவுள்கள் பெயர்கள் எல்லாமே நம்ம வந்து சமஸ்கிருத பெயர்களாக இருக்குது. அதுக்கான தமிழ் பெயர்கள் என்ன அப்படின்னு சொல்லி இந்த ரவுண்டு. முதல் கேள்வி அன்பு அணிக்கான முதல் கேள்வி. சுற்று 3ல ஹிருதயாலீஸ்வரர் என்று நம்மால் இன்று அழைக்கப்படும் கடவுளின் உண்மையான தமிழ் பெயர் என்ன? மனசில் இறைவன், மனசில் ஆண்டவர், மனசில் வல்லான்.
மனசில் இறைவன்.
இப்பதான்
மனசில் ஆண்டவரா?
மனசில் இறைவன்.
மனசில் இறைவன் அப்படின்னு பதில் சொல்லியிருக்காங்க. சரியான விடையான்னு பார்க்கலாம். மனசில் ஆண்டவர் அப்படின்றது இருதயாலீஸ்வரரோட உண்மையான தமிழ் பெயர். அதுதான் முதல் பெயர். அதுக்கப்புறம் பெயர் மாற்றப்பட்டது இப்படி. ஸோ நல்ல முயற்சி, பாராட்டுக்கள்.
மனசில்
அடுத்த கேள்வி அறிவு அணிக்கான முதல் கேள்வி சுற்று 3ல் தட்சிணாமூர்த்தி என்று நம்மால் இன்று அழைக்கப்படும் கடவுளின் உண்மையான தமிழ் பெயர் என்ன? ஆப்ஷன்ஸ்: தென் கடவுள், தென்முக வல்லான், தென்முக கடவுள்.
தென்முக கடவுள்.
தென்முக கடவுள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியான விடையான்னு பார்க்கலாம். தென்முக கடவுள் என்பது சரியான விடை. பாராட்டுக்கள். சுற்று 3ல் முதல் கேள்வி அமைதி அணிக்கான முதல் கேள்வி. நடராஜர் என்று நம்மால் இன்று அழைக்கப்படும் கடவுளின் உண்மையான தமிழ் பெயர் என்ன? ஆப்ஷன்ஸ்: ஆடல் வல்லான், ஆடல் கடவுள், ஆடல் ஆண்டவர்.
ஆடல் வல்லான்.
ஆடல் வல்லான் அப்படின்னு பதில் சொல்லியிருக்காங்க. சரியான விடையான்னு பார்க்கலாம். ஆடல் வல்லான் என்பது மிகச்சரியான விடை. பாராட்டுக்கள்.
தெரிஞ்சிருக்க கேள்வி வந்து சொல்லலை.
கடவுள்களின் பெயர்களில் ஆப்ஷன்ஸ் இல்லாமல் சொல்கிற அடுத்த ரவுண்ட் இரண்டாவது கேள்வி அன்பு அணிக்கான முதல் கேள்வி. பார்வதி என்று நம்மால் இன்று அழைக்கப்படும் கடவுளின் உண்மையான தமிழ் பெயர் என்ன?
மீனாட்சி. மீனாட்சி அம்மன்.
மீனாட்சி என்று பதில் சொல்லியிருக்கிறார்கள்.
மீனாட்சி அம்மன்.
மீனாட்சி என்பது தவறான பதில். நீங்க ட்ரை பண்ணுங்க.
உமையாள். உமையவள்.
இல்லை, தவறான பதில். நீங்கள்?
காளி.
தவறான பதில். மலைமகள். மலைமகள் என்பது சரியான பதில்.
அலைமகள், கலைமகள், மலைமகள்.
நல்ல முயற்சி, பாராட்டுக்கள். அடுத்த கேள்வி அறிவு அணிக்கான இரண்டாவது கேள்வி. புதன் என்று நம்மால் இன்று அழைக்கப்படும் கடவுளின் உண்மையான தமிழ் பெயர் என்ன? நேரம் முடிந்தது.
சுக்ராச்சாரியா.
அதுவுமே தமிழ் பெயர் மாதிரி தெரியலையே. தவறான பதில். அமைதி அணி சொல்லுங்க.
இல்லையா? நீங்க இல்லை. சரியான விடை என்னன்னு பார்க்கலாம்.
திருநள்ளாறு.
அறிவன் என்பது சரியான பதில்.
அறிவன். அறிவன் பேரு கேட்கல, கோயில் கேட்கல, பேரு கேட்கல.
அடுத்து கடவுள்களின் பெயர்களில் மூன்றாவது சுற்று அமைதி அணிக்கான கேள்வி. பிரம்மா என்று இன்று நம்மால் அழைக்கப்படும் கடவுளின் உண்மையான தமிழ் பெயர் என்ன?
நான்முக கடவுள்.
படைக்கும் கடவுள்.
படைக்கும். இல்லை இல்லை, ம்,
இன்னொரு தடவை ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு டைம் இருக்கு.
அது
தமிழ் பெயர்
சொல்லலாமா? நான்முக கடவுள்.
படைத்தல்.
உங்கள் நேரம் முடிந்தது.
நான்முகன். நான்முக கடவுள்.
நான்முகன் சரியான விடையான்னு பார்க்கலாம். நான்முகன் என்பது சரியான விடை. நான்முகன் அல்லது அயன் இரண்டுமே சரியான விடை. பாராட்டுக்கள்.
இவங்களுக்கு நான்முக கடவுள் தான் பிரம்மா. தமிழ்ல கேட்டால் சொல்லலை,
அடுத்து
அடுத்து இந்த சுற்று முடிந்தது. நான்காவது சுற்று, கடைசி சுற்று, சமஸ்கிருத வழக்கு வார்த்தைகள் என்னென்ன நம்ம பயன்படுத்துகிறோம்னு பார்க்கலாம். அன்பு அணிக்கான முதல் கேள்வி. பிராணாயாமம் என்ற சொல்லுக்கு இணையான சொல் என்ன?
மூச்சு பயிற்சி.
ஆப்ஷன்ஸ் இருக்கு. உயிர் வழி செலுத்துதல், உயிர் வழி நிறுத்தல், உயிர் வழி பெறுதல்.
உயிர் வழி செலுத்துதல்.
உயிர் வழி செலுத்துதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியான விடையான்னு நம்ம பார்க்கலாம். உயிர் வழி நிறுத்தல் அப்படின்றது சரியான விடை.
உயிர் வழி நிறுத்த தப்பு.
ஆமா, செலுத்துதல் இல்லை, நிறுத்திட்டு தானே விடுறோம்.
நிறுத்துட்டா மூச்சு விட்டுட்டு தான்.
அடுத்தது அறிவு அணிக்கான முதல் கேள்வி. ஜாதகம் என்ற சொல்லுக்கு இணையான சொல் என்ன? ஆப்ஷன்ஸ் பிறப்பு பலன், பிறப்பியம், பிறப்பு கணிப்பு.
பிறப்பு கணிப்பு.
சரியான விடையான்னு பார்க்கலாம். பிறப்பியம் என்பது சரியான விடை. ஜாதகம் என்ற சொல்லுக்கான தமிழ் வார்த்தை வந்து பிறப்பியம். இருந்தாலும் நல்ல முயற்சி, பாராட்டுக்கள். அடுத்த கேள்வி அமைதி அணிக்கான கேள்வி.
இது வரைக்கும் கேள்வி.
பஜனை என்ற சொல்லுக்கு இணையான சொல் என்ன? வழிபாடு, கூட்டு வழிபாடு, கூட்டு பிரார்த்தனை.
கூட்டு பிரார்த்தனை. கூட்டு வழிபாடு, கூட்டு பிரார்த்தனை.
கூட்டு வழிபாடு.
கூட்டு வழிபாடு என்று பதில் சொல்லியிருக்கிறார்கள். சரியான பார்க்கலாம். கூட்டு வழிபாடு என்பது சரியான பதில். வாழ்த்துக்கள்.
அடுத்து சமஸ்கிருத வழக்கில் கேள்வி 2, அன்பு அணிக்கான கேள்வி. இதுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்காது. சபதம் என்ற சொல்லுக்கு இணையான சொல் என்ன?
சவால் வரும். சபதம். சபதம்னா சவால் தானே வரும். ஒரு
நேரம் முடிந்தது. ஏதோ ஒரு பதில்.
சரியா முடிப்போம். சரியா முடிப்போம்.
சரியா முடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தவறான பதில். அறிவு அணி.
சவால்னு சொல்லுவாங்கல்ல.
சவால்.
சவால் என்பதும் தவறான விடை.
உறுதிமொழி.
நினைத்த உறுதிமொழி.
உறுதிமொழியும் தவறான விடை. தவறான பதில். டைம் முடிந்தது.
சபதம்.
சரியான விடை சூளுரை என்பது மிகச் சரியான பதில்.
சூளுரை. சபதம் அதுதான்.
அடுத்தது அறிவு அணிக்கான கேள்வி 2, அகங்காரம் என்ற சொல்லுக்கு இணையான சொல் என்ன?
ஏய் நம்மளுக்கு
ஆணவம்.
இருவர் அங்காரம் தலைக்கணம் இருவர்
ஆணவம் என்பது சரியான பதில். இருந்தாலும் நான் குறிச்சு வச்சிருக்கிறது வந்து செருக்கு அப்படின்றது. ரெண்டும் சரியான விடைதான். வாழ்த்துக்கள்.
தலைக்கணம்னு கூட சொல்லுவாங்க. தலைக்கணம்
அடுத்தது அமைதி அணிக்கான கேள்வி, இறுதி கேள்வி. யதார்த்தம் என்ற சொல்லுக்கு இணையான சொல் என்ன?
இயல்பா அதுதான் கரெக்ட். இயல்பா.
நிகழ்வு. நிகழ்வு யதார்த்தமா நடக்கிறது.
இகழ்வு. இகழ்வுன்னு சொல்லியிருக்காங்க. தவறான பதில்.
இயல்பாக.
இயல்புன்னு சொன்னது யார்? சரியான பதில். சரியான பதில். நீங்க என்ன சொல்லலாம்னு இருந்தீங்க? இயல்பு தான் சொல்லலாம்னு இருந்தீங்களா? சரி, 2 அணிகளுக்கும் 5 மதிப்பெண்கள் கொடுக்கப்படும். இவங்களுக்கு இல்லை. இயல்பு என்பது சரியான விடை. எல்லாரும் ரொம்ப நல்லா விளையாண்டீங்க, ரொம்ப நன்றி. கேள்விகள் கொஞ்சம் கடினமாக இருக்குன்னு நினைக்கிறேன், தெரியல. அடுத்த முறை நான் கொஞ்சம் இன்னும் ஈஸியாக மாற்றிக்கிறேன்.
அப்படி இல்லை, நாங்க இன்னும் கத்துக்கணுங்கிறது புரிஞ்சுக்கிட்டோம்.
அப்படியா?
ஆமாம், நிறைய கடவுள்களோட பெயர்கள் வந்து நம்ம தமிழ்லேயே நம்ம பயன்படுத்துறது இல்லை. அதனால தான் சரி நமக்கு தான் தெரியல, எல்லாருக்கும் தெரியும்னு நினச்சி நான் எடுத்தேன். கொஞ்சம் மன்னிச்சிருங்க, ரொம்ப கஷ்டமாக இருந்துருந்துச்சுன்னா மன்னிச்சிருங்க.
இல்லை, தெரியாத வார்த்தைகள் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம், அதனால
அதான் நாங்கள் கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குங்கிறது புரிஞ்சிச்சு. So thanks.
சரி, இன்னொரு முறை இன்னொரு நிகழ்வில் ரொம்ப ஒரு எளிமையான கேள்விகளோடு நம்ம சந்திக்கலாம். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
முனைவர் உமா நாராயணன் அவர்கள் எழுதிய தமிழோடு விளையாடு நூல் இப்பொழுது வெளியிடப்படுகிறது உங்களுடைய கரகோஷத்துடன். தமிழோடு விளையாடு நூலை எழுதிய முனைவர் உமா நாராயணன் அவர்களுக்கு இப்பொழுது கௌரவிக்கப்படுகிறது. பதிப்பாளர் மற்றும் எழுத்தாளர் வள்ளியம்மை அருணாச்சலம் அவர்கள் இப்பொழுது கௌரவிப்பார்கள்.
தமிழோடு விளையாடு. விளையாட்டு என்றாலே குழந்தைகளுக்கு பிடிக்கும். விளையாட்டுடன் தாய்மொழியை கற்றுக் கொடுக்கும் போது தாய்மொழி இன்னும் இனிப்பாகும். இந்த நூலை எழுதிய ஆசிரியரை பற்றி ஒரு சில வார்த்தைகள். இந்த நூல் ஆசிரியர் திருமதி உமா முனைவர். பிறந்த ஊர் காரைக்குடி, கோவில் இரணிக்கோவில். இவர் பள்ளி கல்வி காரைக்குடியிலும் இளங்கலை முதுகலை படிப்பை சென்னையிலும் உள்ள உமையாள் ஆட்சி செவிலியர் கல்லூரியிலும் படித்தவர். சென்னை சவிதா பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்றவர். 25 ஆண்டுகளாக விரிவுரையாளராக ஆராய்ச்சி மாணவர்களுக்கு கைடாகவும் பணியாற்றி வருகிறார். இவர்கள் எழுதிய நூல்கள் மொழியோடு விளையாடு, கண்டுபிடி கண்டுபிடி, நகரத்தார் கோலங்கள். இன்று வெளியிடப்படும் நூல் தமிழோடு விளையாடு.
தற்போது நூலாசிரியர் திருமதி உமா நாராயணன் கோட்டையூர் ஏற்புரை வழங்குவார்கள்.
எல்லாம் வல்ல இறைவனை மனம் மொழி மெய்யால் வணங்கி அன்னை தமிழை வணங்கி மகிழ்கிறேன். ஆன்றோர் கூடிய அவைக்கு என் அன்பு வணக்கங்கள். ஈசனுக்கு அம்மையும் அப்பனும் தந்த குலம் நகரத்தார் குலம். அதில் தமிழுக்கு பெருமை சேர்த்த அறிஞர்கள் எண்ணற்றோர் உண்டு என்பதை நினைவு கூறுவதில் பெருமகிழ்வு அடைகிறேன். அதிலும் இன்று இந்த பெண்மையை போற்றுவோம் என்ற நிகழ்வில் நம்மில் பெண் எழுத்தாளர்களும் பேச்சாளர்களும் இத்தனை பேர்களா என்று ஆச்சரியப்படும் வகையில் அவர்களை வெளிக்கொணர உதவிய நகரத்தார் மகளிர் அணியினரையும் நகரத்தார் எழுத்தாளர் அமைப்பையும் போற்றுவோம், பெருமைப்படுவோம். இந்த தருணத்தில் எனக்கு புத்தகங்களை அறிமுகம் செய்த எனது தந்தை திரு ராம சொக்கலிங்கம் அவர்களுக்கு எனது சிறந்தாழ்ந்த நன்றிகள். உடற்பயிற்சி எவ்வாறு உடலுக்கு ஆரோக்கியத்தை தருகிறதோ அதுபோல புத்தகம் வாசிப்பது மனதுக்கு ஆரோக்கியத்தை தரும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை.
புத்தகத்துடன் செலவழிக்கின்ற நேரங்கள் நம்மை வெளிச்சத்துக்கு இட்டு செல்லும் என்பதும் மறுக்க முடியாத உண்மை. குழந்தைகள் அதிகமாக ஆங்கில வழி கல்வி பயில்வதால் இன்று தமிழ் படிப்பதில் ஆர்வம் குறைந்துள்ளது. இதை நானும் சில்வர் ஃபிஷ் நிறுவனத்தின் உரிமையாளர் திருமதி வள்ளியம்மை அருணாச்சலமும் உரையாடும் பொழுது தமிழை இலக்கணத்தை எளிமைப்படுத்தி விளையாட்டு வடிவமாக கொடுத்தால் குழந்தைகள் விரும்பி படிப்பார்கள் என்று எண்ணினோம். அந்த விதை எனது முதல் நூலான மொழியோடு விளையாடு என மலர்ந்தது. அதன் தொடர்ச்சியாக இரண்டாவது நூல் இன்று தமிழோடு விளையாடு என்று மலர்ந்துள்ளது. இது குழந்தைகளிடம் தமிழையும் இலக்கணத்தையும் கொண்டு சேர்க்கும் சிறு முயற்சியாகும். இந்த புத்தகம் 30 நாட்களுக்கு ஒரு ஒரு சிறு பயிற்சி வடிவங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் பேச்சு வழக்கு சொற்கள், ஒலி வேறுபாடுகள், வார்த்தை விளையாட்டுகள், இலக்கண பயிற்சிகள் மற்றும் பொது அறிவு சார்ந்த பயிற்சிகள் கொடுக்கப்பட்டுள்ளது. இது குழந்தைகளின் சிந்தனை திறனை மேம்படுத்த உதவும் என்ற நோக்கத்தில் இந்த புத்தகத்தை வெளியிட்டுள்ளோம். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு என்பார் வள்ளுவ பெருந்தகை. அதை நினைவில் கொண்டு இன்றைய இளம் தலைமுறையினரை ஊக்குவிக்கும் வண்ணமாக அவர்கள் வாசிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்த ஒரு குழந்தைக்கு நாம் கொடுக்கக்கூடிய ஆகச்சிறந்த பரிசு புத்தகத்தை அன்பளிப்பாக கொடுப்பதே ஆகும். எனவே நாம் அனைவரும் குழந்தைகளுக்கு புத்தகம் வாசிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்துவதற்காக புத்தகங்களை அன்பளிப்பாக கொடுத்து ஊக்குவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நிறைவாக எனது இந்த புத்தகத்தை வெளியிட்டு அச்சிட்டு வெளியிட்ட சில்வர் ஃபிஷ் நிறுவனத்திற்கும் அதன் உரிமையாளர் திருமதி வள்ளியம்மை அருணாச்சலத்திற்கும் எனது நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற அனைத்து நகரத்தார் பெருமக்களுக்கும் எனது நன்றிகள். வணக்கம்.